எபிசோட் 1. அடியே நிஷா, எருமை சுவரு எட்ட மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் தூக்குடி, அப்பதான் என்னால உள்ள குதிக்க முடியும் என்று மூச்சு வாங்க தன்னை கைகளில் தூக்கிக் கொண்டிருக்கும் தோழியை பார்த்து பல்லை கடித்தபடி சீறினாள் 20 வயதான வர்ஷிகா. வர்ஷி, மனுஷி அடி நீ, அதிகாலையில 6 மணிக்கு ஒரு புள்ளைய எழுப்பி இப்படி ஊட்டிலிருந்து கோயம்புத்தூருக்கு 1 மணி நேரத்துல கூட்டிட்டு வந்திருக்க. இதுல இவனுங்க வேற வீட்டை சுத்தி சுவரு கட்ட சொன்னா சைனா ஓலை கட்டி வச்சிருக்கானுங்க. வாடி போயிடலாம், பயமா இருக்கு என்று கடைசி நொடியிலும் விடாத வாதாடினாள் நிஷா. கீழே வந்தேன்னு வை, குத்திருவேன், ஒழுங்கா சொன்னதை மட்டும் செய்டி என்று மீண்டும் பல்லை கடித்தபடி பேசினாள் வர்ஷிகா. வர்ஷி, நீ யார் வீட்டுல திருட்டுத்தனமா நுழைய நினைக்கிறேன்னு தெரியுதா? பெரிய VVIP ஃபேமிலிடி, விஷயம் தெரிஞ்சா எலும்ப எண்ணிருவானுங்க, நான் சொல்றத கேளுடி என்று பயத்தில் செத்துக்கொண்டே பேசினாள் வர்ஷிகாவின் உயிர்த்தோழியான நிஷா. அடுத்து வர்ஷிகா பார்த்த பார்வையில் நிஷாவின் வாய் தானாக மூடிக்கொண்டது. ஆனால் பயத்தில் மீண்டும் புலம்ப ஆரம்பித்தாள். ஏ வர்ஷி, எவனாவது கிரஷுக்கு கல்யாணம் நடக்குதுன்னு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுவானா? ஒருத்தன் கண்ணுக்கு அழகா இருந்தா ரசிச்சோமா ஜொல்லு விட்டோமான்னு இல்லாம ஏண்டி இப்படி உயிரை வாங்குற? அந்த அபிலேஷ்க்கு சீக்கிரட்டா மேரேஜ் நடக்குதுங்கிற விஷயம் தெரிஞ்சப்ப வாய மூடிட்டு இருந்திருந்தா எனக்கு இப்படி சும தூக்கிருப்பேனா? நேத்து நைட்டு என் நாக்குல சனி இருந்திருக்கு என்றாள் நிஷா. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வர்ஷிகா பட்டென்று நிஷாவின் மண்டையிலேயே ஒரு குட்டு வைத்தாள். நீ சொல்ற மாதிரி நேத்து வரைக்கும் அபிலேஷ் மேல எனக்கு எந்த ஃபீலும் இல்லதான். பட் அவனுக்கு கல்யாணம், அவன் இன்னையில இருந்து வேற ஒருத்திக்கு சொந்தமாக போறான்னு தெரிஞ்சதுல இருந்து என்னவோ ஹார்ட் பீட் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது. நான் எப்பவும் என் மனசு சொல்றதுதான் கேட்பேன்னு உனக்கு தெரியும்ல, இப்பவும் அதுதான் பண்றேன் என்றாள் வர்ஷிகா. இவகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது என்று நினைத்த நிஷாவின் கண்ணில் பட்டது அந்த காம்பவுண்ட் சுவருக்கு உள்பக்கம் இருந்த பெரிய மரம். உடனே தன் மனதுக்குள் ஒரு ஐடியாவை போட்டு அதை வர்ஷிகாவிடமும் சொன்னாள். தன் தோழியின் கன்னத்தை பிடித்து கிள்ளிய வர்ஷிகா, என்ன ஒரு மூளை, சூப்படி, சீக்கிரமா லேட் ஆயிட போகுது என்று உள்ளே செல்வதிலேயே குறியாக இருந்தாள். இந்த கேப்பில் நம் ஹீரோயினை பற்றிய ஒரு சின்ன இன்ட்ரோவை பார்த்து விடலாம். முன்பே சொன்னது போல வர்ஷிகாவிற்கு 20 வயது.
ஊட்டி காலேஜ் ஒன்றில் செகண்ட் இயர் படித்துக் கொண்டிருக்கிறாள். இவளுக்கு குடும்பம் என்ற பெயரில் ஒரு குட்டி குழப்பம் இருக்கிறது. இப்படி ஒரு குடும்பம் இருப்பதற்கு இல்லாமல் போவதே மேல் என்று எண்ணும் அளவிற்கு அம்சமான குடும்பம். சிறுவயதிலிருந்து பாசத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வர்ஷிகா ஏங்கி போனதுதான் மிச்சம். பின் வளர வளர இப்படி ஒரு குடும்பம் தனக்கு இருப்பதாக கூட அவள் நினைக்கவில்லை. அப்படியே கண்டேன் காதலை படத்தில் வரும் தமன்னாவை போலதான் இவளும். தனக்கு தோன்றுவதை எந்தவித பயமும் இல்லாமல் செய்யும் அடாவடி குணம் கொண்டவள். சரியான தின்னி மூட்டை, எவ்வளவு சாப்பிட்டாலும் வெயிட் ஏறாத என்று சொல்வார்களே, இவள் அந்த ரகம்தான். கழுத்தை எட்டாத குட்டி முடியுடன் கியூட்டாக இருப்பாள். சரியான அராத்த. பார்ப்பதற்கு நட்டாஷா ரோமனாஃப் போல இருப்பவள் மனதிலும் அப்படியே தன்னை நினைத்து கொண்டாளோ என்னவோ. அப்படி ஒரு நாள் இவள் பிரச்சனையில் மாட்டிய போது காப்பாற்றியவன் தான் அந்த அபிலேஷ். அந்த சம்பவத்தில் இருந்து வர்ஷிகாவுக்கு அவன் மேல் ஒரு இது என்று சொல்லலாம். அதுனா எது என்று கேட்டால் அது அவளுக்கே தெரியாது. ஆனால் அந்த இதுதான் இன்னைக்கு இவளை இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க வைத்திருக்கிறது. இந்த ரிஸ்கினால் அவளுக்கு ஒரு ஆப்பு ஏற்கனவே பார்சல் செய்யப்பட்டு இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர்ஷிகாவிடம் டெலிவரியும் ஆகிவிடும். ஒரு வழியாக பிளான் பண்ணியபடி வர்ஷிகா காம்பவுண்டுக்குள் குதித்து விட்டாள். பின் அத்தனை பிளாக் கேட்ஸ்களின் கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு கவனமாக தன் நுழைய வேண்டிய அறையை வேகமாக தேட ஆரம்பித்தாள். அப்போதும் அவளின் மூளை வேகமாகத்தான் வேலை செய்து கொண்டே இருந்தது. நிஷா சொன்ன மாதிரி இன்னைக்கு அபிலேஷ்க்கு நிஜமாவே கல்யாணம் தான் போல. என்ன வேணா நடக்கட்டும், ஆனா கடைசியில அபிலேஷ நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று தனக்குள் உறுதியாக கூறிக்கொண்டாள். ஒரு வழியாக தான் செல்ல வேண்டிய அறையை கண்டுபிடித்த வர்ஷிகா அந்த அறையின் ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தாள். அங்கிருந்த பெட்டில் மணப்பெண் போட வேண்டிய நகை, புடவை, மாலை எல்லாம் இருந்தது. இதுதான் மணப்பெண்ணின் அறை என்பதை உறுதி செய்தாள் வர்ஷிகா. அந்த அறைக்குள் வேறு யாரும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு ஒரு பெருமூச்சு விட்டாள். பணக்கார நாகரிகம் என்ற பெயரில் ஒரு சொந்த பந்தம் கூட மணப்பெண் அறையில் இல்லாமல் போனது வர்ஷிகாவிற்கு வசதியாக போனது. அந்த தடுப்பு கம்பி இல்லாத ஜன்னல் வழியாக ரூமுக்குள் எகிரி குதித்தாள் இந்த பெண் ரவுடியான வர்ஷிகா. அப்போது அங்கிருந்த பாத்ரூமுக்குள் இருந்து கதவு திறக்கும் சத்தம் வர தன் ஜீன்ஸ் பேண்டில் இருந்து ஒரு கர்ச்சீஃபை எடுத்துக்கொண்டு ரெடியாக நின்றாள். கதவை திறந்து கொண்டு ஒரு இளம்பெண் வெளியே வந்து நிற்கவும் பின்னால் இருந்து ஒரு கையால் அந்த புதியவளை பிடித்த வர்ஷிகா மறு கையில் தான் வைத்திருந்த கர்ச்சீஃபை அந்த பெண் எதிர்பாராத நேரம் அவளின் மூக்கிலும் வாயிலும் வைத்து அழுத்தி பிடித்தாள்.
விடுபட போராடிக் கொண்டிருந்த அந்த புதியவளும் 10 நிமிடத்தில் மயக்க மருந்தின் வீரியத்தில் மயங்கி சரிந்தாள். வர்ஷிகாவின் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகை மிளர்ந்தது. உடனே அங்கு இருந்த ஒரு பெட்ஷீட்டை வைத்து அந்த பெண்ணின் கையையும் காலையும் கட்டி போட்டு கபோர்டுக்குள் வைத்து மூடினாள். அப்போது யாரோ அந்த அறையின் கதவை தட்டவும் வர்ஷிகாவிற்கு தூக்கி வாரி போட்டது. வேகமாக கபோர்டை மூடிவிட்டு, யாரா இருந்தா என்ன, ரொம்ப பேசினா மண்டையை உடைச்சிடலாம் என்று மெதுவாக சென்று கதவை திறந்து தலையை மட்டும் வெளியே நீட்டினாள். அங்கு 3 பெண்கள் நின்றிருந்தனர். வர்ஷிகாவை பார்த்தவுடன் மரியாதையாக, ஹலோ மேடம், நாங்க தான் உங்களை மேரேஜுக்கு ரெடி பண்ண வந்திருக்க மேக்கப் ஆர்டிஸ்ட் என்று சொன்னாள் ஒருவள். புருவத்தை நெறித்து யோசித்தாள் வர்ஷிகா. இவங்களுக்கு உண்மையான பிரைட் யாருன்னு தெரியாது போல, நல்லதா போச்சு என்று நினைத்தவள் முழுதாக கதவை திறந்து அவர்கள் மூவருக்கும் வழியை விட்டாள். கல்யாணத்திற்கு இன்னும் 1 மணி நேரமே இருப்பதால் வர்ஷிகாவை வேகமாக தயார் செய்ய ஆரம்பித்தனர். வர்ஷிகாவின் ஒரு கண் கபோர்டின் மேலேயே இருந்தது. 1 மணி நேரம் சிட்டாக பறந்துவிட மணமேடைக்கு பெண்ணை அழைப்பதாக யாரோ சொல்லிவிட்டு சென்றனர். வர்ஷிகாவின் மூளை ஜெட் வேகத்தில் யோசிக்க ஆரம்பித்தது. தான் வெளியே சென்றால் என்னென்ன நடக்கும் என்பதை மனதில் ஓட்டி அதை எதிர்த்து போராடும் சக்தியை தனக்குள் அதிகரித்துக் கொண்டு இருந்தாள். ஆனால் அந்த அறைக்கு வெளியே தனக்காக காத்து கொண்டிருந்த பல்லக்கை பார்த்த வர்ஷிகாவிற்கு கால்வாசி பிரச்சனை தீர்ந்தது போலவே தோன்றியது. பிரைட்ஸ் கிராண்ட் என்ட்ரிங்கிற பேர்ல இந்த கூமுட்டிங்க செஞ்ச பிளான் நமக்கு சாதகமா முடிஞ்சிடுது என்று நினைத்த வர்ஷிகா பல்லக்கில் ஏற அவளின் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஸ்கிரீன் போடப்பட்டது. தூரத்தில் இருந்து பார்த்தால் உள்ளே இருப்பவர்கள் யார் என்று யாராலும் சொல்ல முடியாது. இதனால் எந்தவித தடையும் இல்லாமல் வர்ஷிகாவால் மணமேடை நோக்கி செல்ல முடிந்தது. எப்படியோ உண்மையான பிரைட் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறது தெரிஞ்சா எல்லாரும் பிரச்சனை பண்ணுவாங்கதான். ஆனா மணமேடையில நின்னு என்னோட மனச அபிலேஷ்க்கு புரிய வச்சுட்டா போதும், அவன் அதுக்கு மேல பாத்துப்பான் என்று இவள் பாட்டுக்கு தன் யோசனையில் இருக்க பல்லக்கு மணமேடையின் அருகில் வந்து நின்றது. பல்லக்கில் இருந்து கீழே இறங்கிய வர்ஷிகா தலைகுனிந்தபடியே மணமேடையில் ஏறினாள். இவ்வளவு நேரமாகியும் தான் எதிர்பார்த்த எந்த எதிர்ப்பும் வராமல் போகவும் சந்தேகத்துடன் தன் தலையை நிமிர்த்தி மணமேடையை பார்த்தாள். ஆனால் அடுத்த நிமிடம் விதி அவளின் தலையில் அதிர்ச்சியை இடியாய் இறக்கியது.
தான் காணும் காட்சி கனவா என்பது போல இமைக்காமல் உறைந்து நின்று விட்டாள் வர்ஷிகா. காலுக்கு அடியில் இருக்கும் பூமி நழுவி தான் அந்த குழிக்குள் விழுவது போல அவளுக்கு தோன்றியது. தினமும் பல மணி நேர ஜிம்மின் உபயத்தில் முறுக்கேறி போயிருந்த தன் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு கம்பீரமாக மணமேடையில் உட்கார்ந்து ஐயர் சொல்லும் மந்திரங்களை கர்ம சிரத்தையுடன் சொல்லிக் கொண்டு இருந்தவன் வர்ஷிகா தேடி வந்த அபிலேஷ் கிடையாது. அங்கு இருந்தவன் அதிபன் வித்யுத். பிசினஸ் வேர்ல்டில் தன்னை விட பெரிய கொம்பன் இந்த அண்ட சராசரத்திலேயே கிடையாது என்று ஒவ்வொரு நாளும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருப்பவன் தான் இந்த அதிபன் வித்யுத். இவனை ஜெயிக்க இனிமேல் எவனாவது பிறந்துதான் வர வேண்டும் என்பது ஏற்கனவே பிசினஸ் வேர்ல்டில் இவனுடன் போட்டி போட்டுக் கொண்டிருந்த இடம் தெரியாமல் போன பல பேரின் வாக்கு. அகம்பாவம் கொண்டிருப்பவரை கூட தன் ஆதிக்கம் கொண்ட பார்வையாலும் செயலாலும் பயத்தில் கதற விட்டு விடுவான். அவ்வளவு ஏன், இந்த கல்யாணத்தில் கூட ரொம்பவே முக்கியமான சிலர் மட்டுமே வந்திருக்கின்றனர். அதோடு எந்த மீடியாவிற்கும் உள்ளே நுழைய அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இவன் இப்படியெல்லாம் இருப்பதினால்தான் இவனுக்கு பிசினஸ் வேர்ல்டின் வைல்ட் பீஸ்ட் என்று ஒரு பெயர் உண்டு. இப்படிப்பட்டவனை அழகுக்காகவும் பணத்துக்காகவும் கல்யாணம் செய்து கொள்ள பலர் போட்டி போட்டுக் கொண்டு இருக்கின்றனர் என்பது கூடுதல் தகவல். அப்படிப்பட்ட அந்த 6 அடி ஆண்மகனின் கவனம் முழுக்க ஹோமகுண்டத்தில் இருக்கும் நெருப்பின் மேல் இருப்பது போல தெரிந்தாலும் தன் நீலக்கண் பார்வையால் நெருப்பின் அனலை வெளிப்படுத்திக் கொண்டு இருந்தான். அதை தாங்க முடியாமல் தான் பயத்தில் இங்கு ஒருத்தி நடுங்கிக் கொண்டிருந்தாளோ என்னவோ. இவளைப் போலவே எப்படியோ அந்த வீட்டிற்குள் நுழைந்திருந்த நிஷாவும் அதிர்ச்சியில் மயக்கம் போடாத குறையாக கீழே சாய்ந்து விட்டாள். அடி பாவி வர்ஷி, டைரக்டா யமன் கிட்ட என்ட்ரி டிக்கெட்டோட போய் நின்னுட்டியேடி என்று வாய்விட்டே பதறி புலம்பினாள் நிஷா. மணமேடையில் இருந்த அதிபன் வித்யுத் வர்ஷிகாவின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பெண்ணை ஒரு பார்வை பார்த்தான். அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த பெண் அதிர்ச்சியில் சிலையாக நின்ற வர்ஷிகாவின் கையை பிடித்து அதிபனை நோக்கி அழைத்து சென்றாள். அந்த தொடுகையில் உணர்வு பெற்றவள், அதே அதிபன் வித்யுதா, அவர் ஏன் மணமேடையில உட்கார்ந்திருக்காரு? அப்போ அபிலேஷ் எங்க போனா? இன்னைக்கு அவனுக்கு தானே கல்யாணம்னு நிஷா சொன்னா என்று ஆழ்ந்து யோசித்தபடியே வந்திருந்த ஃபர்ஸ்ட் கிரேட் VVIP கூட்டத்தில் அபிலேஷை தேடினாள். அவளுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்காமல் முன்னிருக்கையில் எப்பவும் போல ஒரு பாந்தமான சிரிப்புடன் அமர்ந்திருந்தான் அபிலேஷ். அதை பார்த்தவுடன் நங்கென்று மூளையில் ஒரு அடி விழுந்ததைப் போல உணர்ந்தாள் வர்ஷிகா.
என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் தன்னை அழைத்து செல்லும் பெண்ணின் இழுப்புக்கு சென்று அதிபன் வித்யுத்தின் பக்கத்தில் அமர்ந்தாள். தன் பக்கத்தில் இருந்தவனை பார்த்து ஒரு நிமிடம் விதிர் விதிர்த்து போனாள். தொண்டையில் எச்சில் கூட இறங்க மறுத்தது. பயத்தில் தந்தியடித்த நாக்கையும் உதட்டையும் கட்டுக்குள் கொண்டு வந்தவள் சார் என்று இவள் ஆரம்பிக்கவும் அதிபனே பேசிவிட்டான்.
என்ன கல்யாணம் பண்ணிக்க அவ்வளோ பெரிய சுவரை ஏறி குதிச்சு ரிஸ்க் எடுத்திருக்க. குட். குதிச்சு ரிஸ்க் எடுத்திருக்க. குட். நான் கண்டிப்பா உனக்கு ஒரு சான்ஸ் தரேன்
என்று அவனின் கம்பீரமான குரலில் நக்கலோடு சொன்னான் அதிபன் வித்யுத். இவனுக்கு எப்படி தெரியும் என்று ஒரு நிமிடம் இவளுக்கு தலையே சுற்றியது. இருந்தாலும் தன் பதற்றத்தை மறைக்க முயன்றாள். ஆனால் அவளின் பதட்டம் மறைக்கப்படாமல் தெரிய வேண்டியவனுக்கு அப்பட்டமாக தெரிந்தது. உதடு வளைய வில்லத்தனமாக சிரித்தான் அதிபன் வித்யுத். பயத்தில் தன்னையே பார்த்தபடி யோசித்துக் கொண்டு இருந்தவளின் தோளில் கையை போட்டு தன் பக்கமாக இழுத்து அணைத்தான் அதிபன். பின் தன் லேசர் கண்களில் கோபத்தையே படரவிட்டு வர்ஷிகாவை பார்த்தவன்,
என் கோட்டைக்குள்ள நுழையிறது ஒரு வழி பாதை மாதிரி. இங்க நீயா உள்ள வந்திருக்கலாம். ஆனா நான் நினைச்சா மட்டும்தான் நீ வெளியே போக முடியும்
என்று தன் இறுகிய உதடுகளுக்கு இடையில் தெளிவாக வார்த்தையை வெளியிட்டான் அந்த கோபத்தின் அதிபதி அதிபன். இடைவிடாமல் வாய் பேசும் வர்ஷிகாவிற்கே இப்போது பேச்சு வரவில்லை. பயத்தில் வெகு தூரம் ஓடிவிட வேண்டும் போல இருந்தது. ஆனால் நினைப்பதை செய்ய உடல் ஒத்துழைக்க வேண்டுமே. அதுதான் இவனை கண்ட நேரத்தில் இருந்து ஜன்னி வந்தது போல பயத்தில் உதறிக் கொண்டிருக்கிறதே. ஆனால் இப்படி பார்வையாலேயே கொலை செய்பவனுடன் வாழ்நாள் முழுவதையும் கழிக்க நேர்ந்து விடுமோ என்ற பயமே வர்ஷிகாவிற்கு மிகவும் கொஞ்சமாக தைரியத்தை கொடுத்துவிட அதை பிடித்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். சார், நீங்க இன்னும் சரியா என்னோட முகத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன் என்ற வர்ஷிகா தன் முகத்தை இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி காட்டினாள். பாத்தீங்களா, நான் உங்களோட பிரைட் இல்ல. நான் இன்னைக்கு அபிலேஷ்க்கு தான் கல்யாணம்னு நினைச்சேன். அவரை கல்யாணம் பண்ணதான் இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுத்தேன். அதனால நான் உங்க பிரைட தவறுதலா மயக்க மருந்து கொடுத்து கபோர்டுக்குள்ள கட்டி போட்டு வச்சுட்டேன். இப்ப கண்டிப்பா மயக்கம் தெளிஞ்சிருக்கும். அவங்க தான் கண்டிப்பா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும். நான் உங்களுக்கு எந்த வகையிலும் சூட் ஆக மாட்டேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க என்று ரொம்பவே பொறுமையாக பேசி புரிய வைக்க முயன்றாள்.
வர்ஷிகா 2 வார்த்தைக்கு மேல் ஆட்டோமேட்டிக்காக அடிதடியில் இறங்கும் கோஷ்டியை சேர்ந்தவள். அவள் இப்படி பொறுமையை கடைபிடிக்க காரணம் இருக்கிறது. அவளை பொறுத்தவரை சாஃப்ட் ஹார்ட்டடான அபிலேஷை தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர இவனை போன்ற கல் நெஞ்சுக்காரனை இல்லை. இவள் என்ன நினைத்து இங்கு என்ன நடக்கப் போகிறது? வர்ஷிகா அவ்வளவு எடுத்து கூறியும் அதிபன் வித்யுத்தின் முகத்தில் எந்த மாறுதலும் இல்லை. அவள் இதுவரை டிவியிலும் நியூஸ் பேப்பரிலும் பார்த்திருந்தது போலவே இப்போதும் இறுகியே இருந்தது. அதனால் அவனின் மனதில் என்ன ஓடுகிறது என்று கூட வர்ஷிகாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவள் குழப்பமாக பார்த்து கொண்டிருக்க தீர்க்கமாக இவளை பார்த்த அதிபன்,
நீ போயேதான் ஆகணுமா? Are you sure?
என்று தன் கையில் கட்டியிருந்த விலை உயர்ந்த லிமிடெட் எடிஷன் வாட்சை பார்த்தவாறு கேட்டான். கிடைத்த வாய்ப்பை தவறவிட எண்ணாமல் ஆமா என்று வேகமாக தலையசைத்தாள் வர்ஷிகா. அவளுக்கு விட்டால் போதும் என்று இருந்தது. அவளின் கண்ணில் இருந்த ஆர்வத்தை பார்த்து சிரித்தவன்,
ஆனா உன்னோட ஃப்ரெண்ட்
என்று கூறிக்கொண்டே மற்றவருக்கு தெரியாமல் வர்ஷிகாவிற்கு மட்டும் புரியும்படி தன் இடது பக்கமாக கையை காட்டினான். அவன் விரல் காட்டிய திசையை பார்த்த வர்ஷிகா ஆடிப்போனாள். மணமேடையில் நடப்பதை ஒளிந்து நின்று பார்ப்பதிலேயே தன் முழு கவனத்தை கொண்டிருந்த நிஷா தனக்கு பின்னால் ஒருவன் கன்னுடன் நிற்பதை கவனிக்காமல் போனாள். வர்ஷிகாவின் கண்ணில் தெரிந்த மிரட்சியை பார்த்து மனம் குளிர்ந்த அதிபன் வித்யுத்,
ஒன்னு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோ, இல்லைன்னா அவளை மேல அனுப்பிடலாம்
என்று சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு ஐயர் செய்ய சொன்னதை செய்தான். உயிரை எடுக்கிறோங்கிறத ஏதோ நிலவுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி ஈஸியா சொல்லிட்டு இருக்கான். என்ன மனுஷன் இவன் என்றுதான் வர்ஷிகாவிற்கு நினைக்க தோன்றியது. ஆனால் ஒரு உண்மை மட்டும் வர்ஷிகாவிற்கு நன்றாக புரிந்தது. இந்த அதிபன் வித்யுத் நினைத்தால் இத்தனை பேருக்கு முன்பு தன் உயிர் தோழி நிஷாவை எறும்பை நசுக்குவது போல நசுக்கிவிட்டு அதற்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் செய்து விடுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவ்வளவு விஷயம் நடந்தும் அங்கு அமர்ந்திருந்த VVIPக்களில் ஒருவர் கூட எதிர்த்து பேசவோ ஏன் கேள்வி எழுப்ப கூட இல்லை. இதிலேயே தான் எப்படிப்பட்ட சர்வாதிகாரம் படைத்தவனிடம் சோதனை எலி போல சிக்கியிருக்கிறோம் என்பதையும் ஆணி அடித்தாற் போல நச்சென்று புரிந்து கொண்டாள். இரத்த பந்தம் இருந்தும் அனாதை போல வாழும் இவளுக்கு கடவுளாக பார்த்துவிட்டு வைத்திருக்கும் ஒரு உண்மையான துணை இந்த நிஷா. அவளை இழக்க வர்ஷிகாவிற்கு எப்படி மனம் வரும்? துப்பாக்கி முனையில் நிற்கும் தன் தோழியை ஒரு இயலாமையுடன் பார்த்தாள். பின் அப்படியே தன் பார்வையை திருப்பி அதிபன் வித்யுத்தை பார்த்தாள்.
வர்ஷிகாவின் முகத்தில் தெரிந்த சிறு மாற்றத்தை உணர்ந்த அதிபனுக்கு ஒரு வெற்றி களிப்பு உண்டானது.
குட். மண்டேல ஏதோ ஒரு ஓரமா உனக்கும் களிமண் இருக்கு போல. எனிவேஸ்
என்று சொன்னவன் தன் முன் நீட்டப்பட்ட தாலியை எடுத்தான். அதற்கு மேல் வர்ஷிகாவை யோசிக்க விடாமல் அவளை நெருங்கினான். இவன் நெருங்கியவுடன் அவள் கண்களையும் கையையும் இறுக மூடிக்கொண்டு பல்லை கடித்தபடி தன்னை அடக்கிக் கொண்டாள். தாலியை கட்ட ரொம்ப நேரம் எல்லாம் அதிபன் எடுத்துக்கொள்ளவில்லை. ரொம்பவே மாடர்ன் என்பதை காட்டுவது போல மஞ்சள் கயிறு, 3 முடிச்சு என்றெல்லாம் இல்லாமல் கோல்டு செயினோடு கோர்க்கப்பட்டு வைரத்தில் மின்னியது அந்த தாலி. ஐயர் நீட்டிய குங்குமத்தை கையில் எடுத்த அதிபன் அவளின் நெஞ்சில் புதிதாக குடிக்கொண்டிருந்த தாலியில் அழுத்தமாக அந்த குங்குமத்தை வைத்தான். அதில் உணர்வு கொண்டவள் பட்டென்று கண்களை விரித்து தன்னை பார்த்தாள். அதிபனின் கை தன் உடலில் இருந்த இடத்தை பார்த்து பதறியவள் அவனின் கையை தட்டிவிட முயன்றாள். அவள் மூளை என்ன யோசிக்கிறது என்பதை அவளுக்கு முன் அதிபன் தெரிந்து கொண்டான் போல.
ஏய், ஒழுங்கா பாரு
என்று கண்டிப்பு நிறைந்த குரலில் சொன்னான். அவளும் தன்னை பார்த்து கொண்டாள்.
இது ஒண்ணுதான் குறைச்சல். மிரட்டி தாலி கட்டிட்டு
அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை வேற. ஆள பாரு, நீ அசரற நேரமா பார்த்து உன்கிட்ட இருந்த ஜூட் விடல, என் பேரு வர்ஷி இல்ல என்று மனதிற்குள் கருவிக்கொண்டாள் வர்ஷிகா. அதன் பிறகு ஐயர் சொன்ன மற்ற சம்பிரதாயங்களையும் இருவரும் சேர்ந்து செய்து முடித்தனர். ஐயரும் அங்கு வந்திருந்த கெஸ்ட்களும் இவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
இப்பவாவது வாயை திறந்து பேசினானுங்களே
என்று மனதிற்குள் கல்யாணத்திற்கு வந்திருந்தவர்களை கழுவி ஊற்றினாள். அப்போது திடீர் என்று வர்ஷிகாவின் கையை பிடித்த அதிபன் வித்யுத் அவளின் மோதிர விரலில் ஒரு பிங்க் கலர் டைமண்ட் மோதிரத்தை போட்டுவிட்டான். புருவம் நெறிய தன்னை பார்த்து கொண்டிருந்த வர்ஷிகாவை தன் பக்கமாக இழுத்து அவள் மிரண்டு விழிக்கும் போதே அவளின் உதட்டுக்கு பக்கத்தில் ஒரு முத்தத்தை வைத்து விட்டான். ஒரு நிமிடம் கரண்ட் ஷாக் கொடுத்தது போல சிலிர்த்துத்தான் போனாள் வர்ஷிகா. கோபத்தோடு அவனை முறைத்து பார்த்தாள்.
எனக்கு என்ன வந்தது
என்பது போல அவளை பார்த்துவிட்டு தன் கழுத்தில் இருந்த மாலையை கழட்டினான் அதிபன் வித்யுத். தன் முன்னால் கூடியிருந்த கூட்டத்தை ஒரு முறை தீர்க்கமாக பார்த்தான். பின் மேடையில் இருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டான். அந்த நடையில்தான் எவ்வளவு திமிர் இருக்கிறது என்று நினைக்கும் போதே வர்ஷிகாவிற்கு உள்ளுக்குள் பற்றி கொண்டு வந்தது. அதோடு தாலியை கட்டிவிட்டு தன் வேலை முடிந்தது என்பது போல அவன் எழுந்து சென்றது வேறு கடுப்பை கிளப்ப, இவையெல்லாம் என்ன டிசைனோ என்று நினைத்தாள். வைல்ட் பீஸ்ட் என்று அழைக்கப்படும் அதிபன் வித்தியதுடன் வர்ஷிகாவின் வாழ்க்கை இணைந்து விட்டதால் இதற்கு மேல் அவளின் நிலை என்ன? வர்ஷிகாவை திருமணம் செய்து கொள்ள அதிபன் வித்யுத் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டினான்? இவ்வளவு நடந்தும் திருமணத்திற்காக வந்திருந்த விருந்தினர்களின் அமைதிக்கு காரணம் என்ன? ஒருவேளை இதையெல்லாம் வர்ஷிகாவை பிடிப்பதற்காக அதிபன் போட்ட டிராப்பா? காரணம்?